ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
நாளைய பங்குச்சந்தைக்கு தேவையான மார்க்கெட் அப்டேட் அண்ட் ஸ்டாக் அப்டேட்ஸை பார்ப்போம். இந்த வீடியோவில் ஏஸ் இன்வெஸ்டர்ஸ் பண்ண பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் கம்பெனி சைடில் கொடுத்த டிவிடெண்ட் அண்ட் போனஸை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரெமிடியம் லைஃப் கேர் லிமிடெட் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கம்பெனி 3:1 Bonus shares அறிவிச்சிருக்காங்க. ரெக்கார்டு டேட் ஜூலை 6, 2024 சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி பற்றின சில ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல் அனாலிசிஸை விரைவாக பார்க்கலாம். இந்த ஷேர் 2023இல் பிரேக் அவுட் கொடுத்துச்சு. பிரேக் அவுட் விலை 29 ரூபா 40 பைசா. ஆக்சுவலாக இது பென்னி ஸ்டாக்காக இருந்து பிரேக் அவுட் கொடுத்து மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு. சுமார் 4000% மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. வெறும் 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் உங்ககிட்ட 4 லட்ச ரூபா வந்திருக்கும். ஸோ ஹியூஜான ஒரு அமௌண்ட் தான் இது. ஸோ இப்படி ஹை ரைஸ் வந்து இந்த சேட்டில் பார்க்கும்போது தெரியும். அதுக்கப்புறம் ஷேர் கொஞ்சம் கன்சல்டேஷன் வந்துச்சு. அப்புறம் கம்பெனி ஸ்ப்ளிட் கொடுத்தாங்க, விலை அட்ஜஸ்ட் ஆச்சு. இப்போ மறுபடியும் போனஸ் கொடுக்குறாங்க. மறுபடியும் இந்த ஷேர் 29 ரூபா 30 ரூபா ரேஞ்சில் ட்ரேட் ஆக வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நிறைய பேர் இதை பை பண்ணால் மறுபடியும் ஏறும்னு நினைப்பீங்க, அது தப்பு. இதுக்கான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நீங்கள் பார்க்கணும். இந்த கம்பெனியோடைய ஜூன் ரிசல்ட் தான் பார்த்து, சாரி, குவார்ட்லி ரிசல்ட்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஜூன் 2023 வந்து ஸ்டார்ட் ஆகுது. சேல்ஸ் பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. டிசம்பர் மந்த் சேல்ஸில் ஒரு மிகப்பெரிய ஹைக். மார்ச் மாதத்துலேயும் அப்படி தான். பட் இதில் எக்ஸ்பென்சஸ் பாருங்களேன், இவங்க வந்து எந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மார்ஜின் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. ஏதோ 2023இல் மட்டும் நல்ல ப்ராஃபிட் எடுத்திருக்கான். ப்ராஃபிட்டில் பொறுத்த வரைக்கும் பெருசாக சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாதுங்க. சேம் அஸ் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் பார்த்தோம்னா ப்ரமோட்டர்ஸ் வெறும் 1.1% அளவுக்கு தான் ஷேர்ஸ் வச்சுருக்காங்க. பப்ளிக்ஸ் கிட்ட தான் 98.88 ஷேர்ஸ் இருக்குது. ஸோ இது மேனிப்புலேட் பண்ணப்பட அதிக வாய்ப்புகள் இருக்குது. இல்லை போனஸில் கொஞ்சம் ரிட்டர்ன்ஸ் கிடச்சோன்னே எல்லோரும் செல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்னொரு குறைபாடு என்னென்னா இந்த கம்பெனி வந்து என்எஸ்சியில் ட்ரேட் ஆகலை, பிஎஸ்சியில் மட்டும்தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபண்டமெண்டலாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா என்ட்ரி எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு அட்வைட் இன்ஃப்ராடெக் லிமிடெட் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. இந்தியாவோட ஏஸ் இன்வெஸ்டரான ஆசிஸ் கோச்சாலியா இந்த நிறுவனத்தில் சுமார் 2,88,185 ஈக்விட்டி ஷேர்ஸை பை பண்ணியிருக்காரு. இவர் பை பண்ணதுக்கப்புறம் கம்பெனி 5% உயர்ந்து அப்பர் சர்க்கியூட்டில் க்ளோஸ் ஆச்சு. இதோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 1452 ரூபா 75 பைசா. இவர் பை பண்ணுற எல்லா ஸ்டாக்ஸும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஒரு வருஷம் 2 வருஷம் ஹோல்டு பண்ணிங்கன்னா மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸ் கூட கொடுக்கும். ஸோ அட்வைட் இன்ஃப்ராடெக் லிமிடெடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு லோகேஷ் மிஷின் லிமிடெட் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த கம்பெனிக்கு Minister of Defence and Government of India கிட்டேருந்து 42 மில்லியன் ஒர்த்தான ஆர்டர் கிடச்சிருக்கு. என்ன ஆர்டர்னா, இந்த பிஸ்டல்ஸ் அண்டு அதர் அசசரிஸை மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணுற ஆர்டர் தான் அது. இது கண்டிப்பாக ஒரு பெரிய ஆர்டர். இந்த கம்பெனியை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல ஆர்டர் கிடச்சிது அப்படின்னா இதுவும் நல்ல ரிட்டர்ன்ஸை கண்டிப்பாக கொடுக்கும். கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 400 சம்திங்கில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு எம்எம் ஃபோர்ஜிங்ஸ். எம்எம் ஃபோர்ஜிங்ஸோடைய போனஸ் அப்டேட் தான் இது. ஆல்ரெடி போனஸ் தரேன்னு அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? இப்போது ரெக்கார்டு டேட் வெளியாக இருக்குது. கம்பெனி 1:1 போனஸ் வந்து அறிவிச்சிருந்த நிலையில் ரெக்கார்டு டேட் ஜூலை 16, 2024. டிவிடெண்டாக ரூபாய் 8 அறிவிச்சிருக்காங்க. அதோடைய ரெக்கார்டு டேட் ஜூன் 14, 2024. அடுத்து one of the biggest investor Vijay Kedia ஒரே நாளில் 12,06,05,760 ரூபா சம்பாதிச்சிருக்காரு இன்ட்ராடே ஹையில். என்ன கம்பெனினா Affordable Robotic and Automation Limited. Friday trading செஷனில் 19.5% இன்க்ரீஸ் ஆச்சு இன்ட்ராடே ஹை. இந்த இன்ட்ராடே ஹையை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மிஸ்டர் விஜய் கேடியாவுக்கு 12 கோடி ரூபாய் வந்து ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கும். இவர் வந்து இந்த கம்பெனியில் one of the big investor, 9.95% ஸ்டேக்கை இவர் வச்சிருக்காரு. ஸோ 19% அப்படின்றது ஸ்டாக்கோட விலையில் 108 ரூபா. இவர்கிட்ட 11 லட்சம் சம்திங் ஷேர்ஸ் இருக்குது. ஸோ மல்டிப்ளை பண்ணி பார்க்கும்போது இவருக்கு 12 கோடி ரூபாய் ப்ராஃபிட்டாக வந்திருக்கும் ஒரே நாளில். இந்த மாதிரி உங்களுக்கும் ப்ராஃபிட் எடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இனி ஃப்யூச்சரில் ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடிங் கோர்ஸை ஃப்ரீயாகவே நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் எந்த விதமான அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டாம், எந்த ஃபீ வேண்டாம், எந்த சப்ஸ்கிரைபர் ஃபீஸும் வேண்டாம். நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணால் மட்டும் போதும். So thanks for watching and tata, bye bye.